அவன் அந்த செடியின் இலைகளை பறித்து கொண்டிருந்தான். அக்கா பார்த்து விடுகிறாள். ஏன் இலைகளை பிச்சு போடுற? இப்படி செய்யக்கூடாதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன். அக்கா சத்தம் போட்டாள். இலைகளையே பார்த்து கொண்டிருந்தான் அவன். பாரு, இந்த செடி அழுது. பாவம் போல குரலை வைத்து கொண்டு அக்கா சொன்னாள். செடி எங்க அழுது? அவன் கேட்டான். ஆமா, அதுதான் கண்ணீர். அருகில் சென்றான். செடியின் காம்புகளில் பால் போன்ற திரவம் சொட்டி கொண்டிருந்தது. அவனது கன்னம் சுருங்க ஆரம்பித்தது. அண்ணாந்து அக்காவை பார்த்தான். அடிபட்டது போல முகம் துடித்தது. கண்கள் கலங்கின. அக்கா, இந்த செடியை சிரிக்க வையேன். செடியை நீதானே அழ வச்ச, நீயே சிரிக்க வை. எனக்கு சிரிக்க வைக்க தெரியலையே. அவன் சத்தமாய் அழ ஆரம்பித்தான். அக்கா ப்ளீஸ், செடியை சிரிக்க வையேன். காற்று வீசினா செடி சிரிக்கும், அக்கா சொன்னாள். அவன் செடியை நோக்கி ஊதினான். பின் கேட்டான், அக்கா செடி சிரிக்கிறதா?